திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் சேரன் மகாதேவி மாநகரில் இயங்கி வரும் ஸ்காட் கல்லூரி மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஆணைகள் வழங்கும் ஜூப்ளாண்ட் விழா ஸ்காட் கல்வி குழுமங்களின் நிறுவனரும் தலைவருமான முனைவர் சி. கிளீட்டஸ் பாபு தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் அமலி கிளீட்டஸ் பாபு, நிர்வாக இயக்குநர் ஜி. அருண் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஜஸ்டின் திரவியம் அனைவரையும் வரவேற்று பேசினார். பொது மேலாளர்கள் முனைவர் ஜார்ஜ் கிளீண்டன் கிருஷ்ணகுமார், இயக்குநர்கள் முனைவர் ஜான் கென்னடி, முனைவர் முகமது சாதிக், பொது மேலாளர் தம்பித்துரை, முனைவர் சுந்தரராஜன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதனை அடுத்து ஸ்காட் கல்வி குழுமங்களின் நிறுவனம் தலைவருமான முனைவர் கிளீட்டஸ் பாபு மாணவர்களையும் பெற்றோர்களையும் கௌரவப்படுத்தினார். பின்னர் மாணவர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற பன்னாட்டு நிறுவனங்களில் வேலைவாய்ப்புக்கான பணி நியமன ஆணைகள் ஆகியவற்றை வழங்கி வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்காட் கல்விக் குழும வேலைவாய்ப்பு பிரிவு அலுவலர் முனைவர் ஆல்வின் கிங்ஸ்லி கிளார்சன் மற்றும் நிர்வாக அலுவலர் ஜெயபாண்டி ஆகியோர் மிகவும் திறம்பட செய்திருந்தனர்.